இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, மந்திரங்களில் ஸ்வாஹா என்று சொல்லப்படுவதன் பொருள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த ஸ்வாஹா என்பதற்கான பொருளை நாம் இரண்டு விதமாக பார்க்கலாம். முதல்ல வந்து புராணோக்தமா என்ன சொல்றது, அக்னி புராணம் அப்படின்னு வரும் பொழுது இதுல என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாமே. அதாவது இந்த ஸ்வாஹா அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எங்க கேள்விப்பட்டிருப்போம்னு சொன்னா, நம்ம வீட்டில் ஒரு ஹோமம் நடக்கும் பொழுது இந்த யாகாதி கிரியைகளை செய்யும் பொழுதெல்லாம் இந்த ஸ்வாஹா அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மகா கணபதையே ஸ்வாஹா, ஆதித்யாதி நவக்கிரக தேவதாபிய ஸ்வாஹா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இங்க என்ன இதற்கான பொருள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். புராணோக்தமாக பார்க்கும் பொழுது அக்னிம் தூதம் விருணீமகே அப்படின்னு நமக்கு வேதம் சொல்றது. அதாவது அக்னி பகவான் தான் தூதனாக இருந்து செயல்படுகிறார். யாருக்கும் யாருக்கும் தூதன்னு சொன்னா நமக்கும் இறைவனுக்கும் இடையே தூதனாக செயல்படுவது யார் என்று சொல்லி பார்த்தால் இந்த அக்னிதான். நாம் கொடுக்கக்கூடிய ஆகுதிகளை, இறைவனுக்கு நாம் செலுத்த வேண்டிய ஆகுதிகளை நேரடியாக கொண்டு சேர்ப்பது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த அக்னி பகவான் தானாம். இந்த அக்னி பகவானை பொறுத்தவரை ஒரு போஸ்ட்மேன் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாமே. அக்னி பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு குரியர் சர்வீஸ் நடத்துறாருன்னு வச்சுட்டோம்னா அவர் வந்து ஒரு ரெண்டு ஹப்பா வச்சுட்டு இருக்கார். ஒன்னு பார்த்தா ஸ்வாஹா அப்படிங்கிற ஒரு ஹப்பு, இன்னொன்னு பார்த்தோம்னா ஸ்வதா அப்படிங்கிற ஒரு ஹப்பு. இந்த ஸ்வாஹா அப்படிங்கிற அந்த ஹப் எங்க போய் சேரும்னு பார்த்தா தேவர்களுக்கான நாம் இங்கிருந்து கொடுக்கக்கூடிய ஆகுதிகளை தேவர்களிடம் கொண்டு சேர்ப்பதுதான் இந்த ஸ்வாஹா அப்படிங்கிற ஒரு ஹப் அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி ஸ்வதா அப்படிங்கிற சப்தத்தை எப்ப யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா pithru க்களுக்கு அந்த அக்னியின் மூலமாகவே முன்னோர்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த pithru க்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஆகுதிகளை ஸ்வதா அப்படிங்கிறவங்க தான் அந்த ஹப்பு தான் கொண்டு போய் அங்க சேர்க்குமாம். இப்ப நம்ம ஸ்வாஹாக்கு வந்துடலாம். இந்த ஸ்வாஹா யாருன்னு பார்த்தோம்னா swaha devi சமேத வைஸ்வானரன் அப்படின்னு சொல்லி அக்னிக்கு பேர். அக்னி பகவானுடைய மனைவி தான் இந்த ஸ்வாஹா தேவியாம். இந்த swaha devi யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா தக்ஷ பிரஜாபதியினுடைய ஒரு குமாரத்தி தான் இந்த swaha devi அப்படின்னு சொல்றா. நம்ம யாருடைய பெயரை சொல்லி மகா கணபதையே ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி ஒரு ஆகுதியை கொடுக்கும் பொழுது இந்த ஸ்வாஹா தேவியானவள் இந்த அக்னியின் மூலமாக நாம் கொடுக்கக்கூடிய ஆகுதிகளை பெற்றுக்கொண்டு நேரடியாக கொண்டு போய் மகா கணபதியிடம் சேர்ப்பித்து விடுகிறார் அப்படின்னா அதுக்கான பொருள். ஆக ஸ்வாஹா என்பது அந்த தேவியினுடைய பெயர். அந்த தேவியினுடைய பெயரோடு நாம் இணைத்து அந்த அக்னியிலே சேர்க்கும் பொழுது எந்த தேவதைக்கான ஆகுதி அப்படிங்கிறத நம்ம அட்ரஸ் பண்ணி, இப்ப இது வந்து ஒரு சூரியனுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னா சூர்யாயை ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி நாம் ஒரு ஆகுதியை கொடுக்கும் பொழுது அந்த பொருளானது நேராக சூரியனிடம் சென்று அடைந்து விடுகிறது. யார் மூலமாக? இந்த ஸ்வாஹா தேவியின் மூலமாக அப்படிங்கிறது இது புராணோக்தமான பொருள். இதையே நம்ம வேதாந்தமாகவும் பார்க்கலாம். வேதாந்தம் என்று சொல்லும் பொழுது அங்கே உபனிஷத் அப்படிங்கிறது வந்துடுறது. இந்த உபனிஷத்துல பார்த்தோம்னா இந்த ஸ்வாஹா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு எப்படி தெரியுமா அர்த்தம் சொல்றது?
ஸ்வத்த ஹனனம் அப்படின்னு சொல்றா. ஸ்வத்வ ஹனனம் அப்படின்னு சொன்னா தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தான் என்கின்ற இந்த அகந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றோம் இல்லையா, இந்த தான் என்கின்ற அகந்தையே இருக்கக்கூடாது. நான் எனதுன்னு எதையெல்லாம் நினைக்கிறோமோ இந்த நான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும் பொழுது எனக்குள்ளாகவே இருக்கின்ற அந்த பரம்பொருளுக்குள் நான் என்பதும் அடக்கம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த ஸ்வாஹா அப்படிங்கிறது குறிப்பிடுகிறதுன்னு சொல்றா. ஸ்வத்வ ஹனனம் அப்படின்னு சொல்றா. ஸ்வத்வ ஸ்வ அப்படின்னு சொன்னா என்னுடைய, சுயம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தான் எனது என்னுடைய நினைக்கக்கூடியதையே எரித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்றா. இது எப்படி சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கும் நமக்கு அந்த உபனிஷத்தை அழகாக வழிகாட்டுகிறது. எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அகம் ஏவ அகம் மாம் ஜுஹோ மிஸ்வாஹா அப்படின்னு சொல்லி உபனிஷத்துல வரும். அகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நான் எனது, அந்த அகம்னு சொன்னா அகந்தை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த அகந்தையே நான் என்கின்ற இந்த சிறிய எண்ணெய் அந்த பெரிய எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய எனக்குள்ளாகவே இருக்கக்கூடிய பரம்பொருளுக்குள்ளாக நான் அடக்கி பார்க்கிறேன். பரம்பொருளுக்குள் நான் அடக்கம், நான் மட்டுமல்ல இந்த உலகமே அந்த பரம்பொருளுக்குள் அடக்கம் என்பதனைத்தான் இந்த ஸ்வாஹா என்கின்ற வார்த்தையானது குறிப்பிடுகிறது. ஒரு ஹோமம் பண்ணும்போது கூட எப்படி சொல்லுவோம்னு பார்த்தோம்னா அக்னயே ஸ்வாஹா அக்னய இதன் நமமா அப்படின்னு சொல்லுவா. சூர்யாய ஸ்வாஹா சூர்யாய இதன் நமமா, வாயவே ஸ்வாஹா வாயவ இதன் நமமா அப்படின்னு சொல்லுவா. நமமா அப்படின்னு சொன்னா மமன்னு சொன்னா என்னுடைய, அதான் மம மமோபாத்த சமஸ்த அப்படின்லாம் நம்ம சங்கல்பம் பண்றோம் இல்லையா, மம குமாரஸ்ய என்னுடைய குமாரன், மம குமாரத்தின்னு சொல்ற மாதிரி நமமா அப்படின்னு சொல்ற. ந மமான்னு சொன்னா இது என்னுடையதல்ல, இது சூரியனுக்கானது, இது வாயுவிற்கானது, இது என்னுடையதல்ல என்னுடையதல்லன்னு சொல்றதுதான் ஒவ்வொரு சுவாகாகாரத்தினுடைய அர்த்தம். நான் எனது என்கின்ற வார்த்தையே அங்கே காணாமல் போய்விட வேண்டும். எது ஒன்றுமே நான் என்னுடையது, இந்த உலகத்திலே எது ஒன்றுமே என்னுடையதல்ல. இந்த நான் என்கின்ற அந்த ஒரு விஷயமானது எனக்குள்ளாகவே இருக்கின்ற அந்த பரம்பொருளுக்குள் முழுமையாக அடங்கி விடுகிறது என்பதுதான் இந்த ஸ்வாஹா என்கின்ற வார்த்தைக்கான முழுமையான ஒரு வேதாந்தமான விளக்கம் என்றே எடுத்துக்கொள்ளலாம். இந்த உண்மையினை புரிந்து கொண்டு நான் எனது என்கின்ற விஷயத்தை துறந்து எல்லாமே இந்த பரம்பொருளுக்குள் அடக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு துன்பம் என்பதே வாழ்க்கையில் இருக்காதல்லவா. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.